முல்லை பெரியாறு, பாலாறு, காவிரி ஆறு, அதில் தான் இப்பொழுது நீராறு. என்னை பெற்றாறு போல் இங்கு உற்றாறு நடுவனாறு, வாழ்க்கையின் சங்கடத்தை பற்றி பேசுமாறு பணித்தாறு. மற்றாறு போல் இந்த சிற்றாறும் வற்றாறாகாமல் வரலாறு படைக்க திமிரி மக்களே நீங்கள் எல்லாம் கைதட்டி ஆதரிக்குமாறு கேட்டு, அற்புதமாக இந்த பட்டிமண்டபத்திற்கு நடுவர் பொறுப்பினை ஏற்று முறுக்கு மீசையும் எப்படியே பேசுறேன், முறுக்கு மீசையும் முண்டாசும் சுடர்விடும் கண்களோடு பாரதி தமிழ் எழுத வந்த பிறகுதான் மெல்லிய தமிழுக்கு மீசை முளைத்தது என்று சொல்லி அந்த மகாகவி பாரதியின் திருப்பெயரை தாங்கி பாரதியை நான் பார்த்ததில்லை, இன்றைக்குத்தான் உங்கள் வடிவிலேயே பாரதியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அற்புதமாக இந்த மண்ணிற்கு வருகை தந்திருக்கிற நடுவர் அவருடைய திருப்பாதங்களை வணங்கி அற்புதமான ஒரு பட்டிமண்டபத்தை, இலக்கிய பெருவிழாவை முப்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக இந்த மண்ணிலே நடத்தி கொண்டிருக்கிற இலக்கிய பேரவை சார்ந்த அத்தனை பொறுப்பாளர்கள், அத்தனை பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லி, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக திமிரி என்கிற ஊருக்கு ஆற்காட்டிலிருந்து தேடி ஒருவர் கடைக்கு போய் இவர் பெயர்தானா என்று இந்த வச பசார் வீதியிலே போய் கேட்டேன். என்னை அனுப்பியவர் பேராசிரியர் அப்துல் காதர். நான் கேட்ட பெயர் கருணாநிதி என்கிற பெயர். அவர் கடைக்கு போயிட்டு அவரை கேட்டு, ஐயா வந்து இந்த முறை வரலையா, அடுத்த முறை வராரா நிகழ்ச்சிக்குன்னு ஒரு செய்தி சொல்லி அனுப்பினார். ஆனால் இந்த மண்ணில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் என்னுடைய பேரு பேராசிரியர் பெரியாதாசன் ஐயாவோடு நான் கலந்து கொள்ளுகிற நல்ல வாய்ப்பினை உருவாக்கி தந்த பெருமக்கள் எங்கே இருக்கிறார்கள்னா அவங்க திமிரியில் இருக்கிறார்கள். எட்டு திக்கிலும் இன்றைக்கு தமிழ்கூற நல்லுலகில் பாட்டால், தன்னுடைய இனிய உரையால் தமிழ் மக்கள் மத்த மனங்களிலே நல்ல கருத்துக்களை நாளும் நாளும் நடவு செய்திருக்கிற என்னுடைய பெருமைக்குரிய நண்பர் சதாசிவம் உள்ளிட்ட நல்ல அவையினை, அண்ணன் ஏகாம்பரம் உள்ளிட்ட அத்தனை பேருடைய அவையினை வணங்கி, நடுவரவர்களே, எனக்கு முன்னாலே பேசிய என்னுடைய அருமை நண்பர் தம்பி, அவர் மீது மிகுந்த மதிப்புண்டு எனக்கு. ரொம்ப அற்புதமாக வார்த்தைகளை வேஸ்ட் பண்ணாம சிக்கனமாக பேசக்கூடியதிலே சிறப்பானவர். அவர் மீது எனக்கு அது மதிப்புண்டு. அவர் சொன்னால், குழந்தை பிறக்கும் போது சந்தோஷமா இருக்கும், குழந்தைய வளர்க்கும் போது சந்தோஷம், மொட்டை அடிக்கிற போது சந்தோஷம், காது குத்துற போது சந்தோஷம். ஆனால் அந்த யாருக்குன்னு தெரியல. நடுவர்களே, இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்கிற போது நீங்க யோசிச்சு பாருங்க, குழந்தை பிறக்கிற போதே அந்த குழந்தை என்ன நினைக்கிறது என்று சொன்னால், இதுவரையில் பத்து மாதம் என் தாயின் வயிற்றிலே இருந்தேன், இருக்க இடம் கிடைத்தது, உண்ண உண தாயினுடைய உணவே ரத்தமே உணவாக கிடைத்தது, இருக்க இடம், உண்ண உணவு, போர்த்தி கொள்ள தாயினுடைய உடலையே எனக்கு ஆடையாக கிடைத்தது. ஆனால் இந்த மண்ணிலே நான் வந்து பிறந்து விட்டேன். ஆனால் இந்த வாழ்க்கை எப்படி இருக்குமோ எனக்கு தெரியாது என்று சொல்லிதான் பிறக்கிற குழந்தை சரவணன் அவர்களே, அது சந்தோஷமாக பிறக்கவில்லை, சங்கடமாக அழுது கொண்டுதான் பிறக்கிறது. ஆனால் அந்த குழந்தை பிறக்கிற போதே அண்ணன் பாரதி கிருஷ்ணகுமாருக்கு இப்படி சொன்னால் விருப்பமாக இருக்கும். அந்த குழந்தை பிறக்கிற போதே தனக்குள்ள இடம் எங்கே, இருப்பிடம் எங்கே, உணவு எங்கே என்று முஷ்டி கையை முன்னே நிறுத்தி தொப்புள் கொடி பிடித்து போராட்ட கலக குரலாகத்தான் ஒவ்வொரு குழந்தையும் சங்கடமாக அழுது கொண்டுதான் பிறக்கிறது. வாழ்க்கை அழுகையில் தொடர்கிறது, முடியும் சரவணன் அழுகையில் தான் முடிந்து விடுகிறது. இந்த வாழ்க்கை சந்தோஷமாக இல்லை, சங்கடமாகத்தான் இருக்கு. சொல்றாரு வள்ளுவர் சொன்னாரே, நல்ல கருத்தா, இடுக்கண் வருங்கால் நகுக. பின்னாடி வந்த மனித வாழ்ந்த பட்டினத்தார் தான் சொன்னாரு, துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க என்று சொல்லி வச்சான் வள்ளுவர். சரிங்க, பாம்பு வந்து கடிக்கையில் பாழுமணம் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்புன்னா, வாழ்க்கையில சந்தோஷம் வராதுன்னா சங்கடம் தான் வரும். அதில் வாழ்க்கையில பயன்படுத்துகிற போதுதான் வரும். ஒரு பையன்கிட்ட கேட்டேன் இன்னைக்கு காலையில, வாழ்க்கைன்னா என்னப்பா அப்படின்னு. சார் வாழ்க்கைன்னா ஒரு பனைமரம் சார்னா, ஏர்னா நங்கு நுங்கு, விழுந்தா சங்கு சார்ன்ட்டான். என்னையா இன்னைக்கு வாழ்க்கை சந்தோஷமா இருக்குது? எவ்வளவு சங்கடம். கள்ளக்குறிச்சியில் பார்த்தா கல்லு ஏற்கனவே கள்ள எல்லாமே அங்கே கள்ளமாக தான் இருக்கும் பொழுது. கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் குடிச்சிட்டு எத்தனை பேர் இறந்து போனார்கள், திருவிழாவாக மரணத்தை கொண்டாடுகிறார்கள் என்று சொல்லுகிறார்களே. ஒவ்வொரு வீதியிலும் எத்தனை பிணங்கள், சுடுகாடு நிறைக்க பிணங்கள் இருக்கிற போது இந்த வாழ்க்கை சந்தோஷமாக இல்லை. ஒரு ஒரு டாஸ்மாக் கடையில் வெளியே எழுதி போட்டிருக்கான், குடித்தால் செத்து போய் விடுவீர்கள், குடிக்காவிட்டாலும் செத்து போய் விடுவீர்கள், குடித்து விட்டு தான் செத்து போங்களே. இது சந்தோஷமாயா? இது சந்தோஷமா? நான் கேட்கிறேன், இந்த நாட்டில் டாஸ்மார்க்ங்கிற ஒரு சாராயத்தில் கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடி குடிநோயாளர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்களே. நீங்க பாருங்க, நமக்கு ஒன்னா பார்த்தா சந்தோஷமா இருக்கணும், அவர் வீட்டு பெண்களை பாருங்க, கேட்டு பாருங்கள், அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்காது, தினம் தினம் சங்கடமாகத்தான் இருக்கும், சங்கடமாகத்தாங்க இருக்கும். நிச்சயமாக எனக்கு வாழ்க்கை, என்னுடைய யதார்த்த வாழ்க்கையை சொல்றேன். கல்யாணம் ஆகி பதினெட்டு வருஷம் ஆச்சு. பதினெட்டு வருஷமா ஒருத்தனை தேடிட்டு இருக்கேன். யார் தெரியுமா? எனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சார், அவரை தேடிட்டு இருக்கேன். ஆறு அடி உயரம், ஆரஞ்சு பழ நிறம், ஆலாங்காயம், ஆசிரியர்னா. தாமல் கோ சரவண கவிதை மாதிரி இருக்குதுன்னு ஓகேன்னு சொல்லிட்டேன். பிறகுதான் தெரிஞ்சது அந்த அம்மா மூணு அடி அகலம்னு சொல்லாமையே போயிட்டான்.
வாழ்க்கையில அவ்வளவு சங்கடமாக இருக்குதுங்க. நான் கேட்கிறேன், இன்னைக்கு வாழ்க்கையில சந்தோஷம் எங்க இருக்குது? சங்கடம் தான் இருக்கு. குடும்பத்துக்காக ஓடுறேன், குடும்பத்துக்காக ஓடுறேன், குடும்பத்துக்காக ஓடிக்கொண்டே இருக்கிறாயே, ஆனால் குடும்பத்தை விட்டே ஓடிக்கொண்டு இருக்கிறாயே என்பதை மனிதன் கவனிக்கலைங்க. வாழ்க்கை அவ்வளவா இருக்குது. நான் கேட்கிறேன், நீ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கா? வீட்டில் போன சந்தோஷமா இருக்கா? எங்க வீட்டுக்கு போன வாரங்க, போன வாரம் எப்பவுமே நடுவரக்குள்ள நான் ஒன்பது மணிக்கு மேலே தான் போவேன். ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசிட்டு ஒன்பது மணிக்கு நான் எட்டரை மணிக்கு போனது தப்பாண்ணா? கருணாநிதி தான் நான் கேட்குறேன். எட்டரை மணிக்கு போனது தப்பா? பொண்டாட்டி வரவேற்கும் போதே பார்த்து வருத்தப்படுறான், என்னடா அந்த பாவி எட்டரை மணிக்கெல்லாம் வந்துட்டானேன்னு. வந்து பார்த்தா எங்கள் வீட்டு மகாலட்சுமி பாக்கியலட்சுமி பார்த்துனுக்குது. உடனே இப்போ கொஞ்சம் சுகர் வந்துடுச்சு, கொஞ்சம் சப்பாத்தி கேட்டேன். அவசர அவசரமாக போயிட்டு ரெண்டு சப்பாத்தி செஞ்சு தக்காளி சட்னியை வச்சான். நான் எப்பவுமே மிளகாத்தூள் எங்கே வாங்குறேன்னா சதாசிவம் கடையில் தான் வாங்குறேன். சதாசிவம் கடை மிளகாத்தூள் ரொம்ப அருமையாக இருக்கும், கொஞ்சம் காரம் அதிகமாக தூக்கலாக இருக்கும். போட்ட உடனே அள்ளி போட்டு தக்காளி சட்னியை வச்சா சப்பாத்தி எடுத்து தொட்டு புட்டு தொட்டு வாயில் வச்சு கிர்ருன்னு அடிச்சிச்சு தலை. என்னடா நான் அவ்வளோ காரம் கிர்ருன்னு அடிக்கும்போது அப்படியே தொண்டை விக்கிக்கிட்டு தண்ணி தண்ணிங்கிற சொல்ல முடியலங்க. என் மனைவி என்னையும் பார்க்குறா, டிவியும் பார்க்குறா, டிவியும் பார்க்குறா, என்னையும் பார்க்குறா, முடியட்டும் வர்றான்னா. நடுவர விலை மூணு நாள் ஆச்சு, இன்னைக்கு வரலும் தெரியல. எது முடியட்டும்னு சொன்னா, டிவி முடியட்டும்னு சொன்னாலா, இல்லை சீரியலா என்னத்தான் முடியட்டும்னு சீரியஸா சொன்னாலா அப்படின்னு புரியாத வாழ்க்கையில எங்கய்யா சந்தோஷம் இருக்கா? சங்கடதாயா இருக்கும். இப்போ இன்றைக்கு பார்த்தீங்களா, படிக்காத பிள்ளைகளே இல்லை, எல்லோரும் படிக்கிறார்கள், எல்லாருக்கும் கிடைக்குது. நான் கேட்கிறேன், இந்த நாட்டில் எல்லாம் இருக்கிறது, இந்த நாட்டில் இல்லாதது இல்லை, எல்லாம் இருக்கிறது, எல்லோருக்கும் இருக்கிறதா என்பதுதான் கேள்விங்க. எல்லோருக்கும் இருக்குதா? கிடைக்கலையே. பையன் சொல்றாங்க காலேஜில். இன்னைக்கு பசங்களுக்கு ரொம்ப சங்கடம் என்ன தெரியுமா? விரும்பிய பாடமும் கிடைப்பதில்லை, விரும்பிய மேடமும் கிடைப்பதில்லை. இதாயா சங்கடம். அவனை போய் பாரியா. கவிதை எழுதுறானே, பெண்ணே உன்னை நான் மனச்சிறையில் வைத்தேன், நீ உங்க அப்பனிடத்தில் சொல்லி மத்திய சிறையிலேயே வைத்து விட்டாயேங்கிறானா. அவனுக்கு தாயா தெரியும், அவனுக்கு தாயா அந்த திகழ். இன்னைக்கு கேட்கிறேன், வாழ்க்கையில தேவையானதெல்லாம் நான் க கல்லூரியில் பேராசிரியர் இருக்கேன், மனம் திறந்து சொல்றேன், வாழ்க்கையில தேவையானதெல்லாம் இன்னைக்கு பாடமா வச்சிருக்கானா கிடையாதுங்க. என்னை பார்த்து ஒரு மைய சொல்றான், சார் நீங்க சூப்பர் மேன் சார்னா. என்னடான்னு கேட்டேன், இலக்கியத்தில் சொல்றேன். கேட்டேன், என்ன சொன்னான்? வாலியே ராம ஒரு முறை தான் சார் வதம் பண்ணான், ஒரே முறை தான் வதம் பண்ணான். நீங்க கிரேட் சார், அஞ்சு வருஷமா வதம் பண்றீங்க சார். பாடம் வச்சுட்டு இருக்கான். வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் பாடமா இருக்குதுன்னா ஏதோ கொஞ்சம் இருக்குது, இருக்கிறதெல்லாம் வாத்தியார் நடத்துறாருன்னா எல்லாத்தையும் நடத்துறதுல ஏதோ கொஞ்சம் நடத்துறான், நடத்துறதெல்லாம் பல்கலைக்கழகத்தில் கேள்வியை கேட்கறான்னா எல்லாத்தையும் கேட்கறதுல ஏதோ கொஞ்சம் கேட்கறான், கேட்கறதுக்கெல்லாம் பையன் பதில் எழுதுறான்னா எல்லாத்தையும் எழுதுறதுல ஏதோ கொஞ்சம் எழுதுறான், எழுதுறதெல்லாம் வாத்தியார் பட்சி பார்த்து திருத்துறான்னா எல்லாத்தையும் பட்சி பார்த்து திருத்தல ஏதோ கொஞ்சம் திருத்துறான், திருத்துறவெல்லாம் பாஸ் ஆகுறான்னா எல்லாரும் பாஸ் ஆகுறதுல ஏதோ கொஞ்சம் பாஸ் ஆகுறான், பாஸ் ஆகுறவனுக்கெல்லாம் வேலை கிடைக்காதான்னா எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை, எவனுக்கோ கொஞ்சம் பேருக்கு தான் வேலை கிடைக்குதுங்கிற நாட்டில் வாழ்க்கை சந்தோஷம் இல்லை, சங்கடையா.
இந்த சங்கடமான வாழ்க்கையில் தான் இன்னைக்குங்க இந்த நிகழ்ச்சிக்கு புறப்படலான்னு ஐயா ஆற்காடு வந்துட்டாருன்னு சதாசிவம் சொன்னார். பைக் எடுத்து தள்ளுறேங்க. பைக் எடுத்து வீட்டில் தள்ளுற உடனே என் பையன் சொன்னா, அப்பா ஸ்டாப் பண்ணான். டேய் ரொம்ப நாள் பொறுத்து இப்போ தான் நிகழ்ச்சி போகிற, என்னடா ஸ்டாப் பண்ண? அப்பா எனக்கு ஒரு நாய் வாங்கி தாங்கப்பான்னா. என்னடா போகும்போதே நாய் கேட்குறேன்னு எங்கள் எழுத்த வீட்டுக்காரன் நாய் வாங்கிட்டாங்க, வெள்ளையாக இருக்கிற பொசு பொசுன்னு பொம்மூரின் டாகு. கேட்டால் நான் வாங்கித்தாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் ரொம்ப அடக்கமாக சொன்னேன், கண்ணே நான் தான் இருக்கேன்னு, நாய் எதுக்குடான்னு. சமயக்கட்டிலேருந்து என் மனைவி சொல்கிறான், நல்ல நாயா கேட்குறான் வாங்கி கொடுக்கு. வாழ்க்கை இல்லையா சங்கடம்? வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமா இருக்குது இருக்குதா சங்கடம்? இன்னைக்கு வந்து விவசாயிங்க, இந்த நாட்டில் மிகப்பெரிய கொடுமை என்னன்னா விவசாயி வறுமையில் இருக்கிறாங்க. அதனால்தான் நெல்லை ஜெயந்தா எழுதினார், சாகுபடி செய்த விவசாயி இன்றைக்கு சாகும்படி இருக்கிறது என்று சொன்னால் அந்த விவசாயியை கேட்டு பாருங்கள், வாழ்க்கையில் சந்தோஷமா சங்கடமா அவன் சொன்னான். நான் கேட்கிறேன், இந்த நாட்டில் கேட்கிறேன், கார் வாங்கிக்குங்க, ஸ்கூட்டர் வாங்கிக்குங்க, ஃபோன் பண்ணி கடன் ஓணுமா கடன் வாங்கிக்குங்க, லோன் ஓடுமா லோன் ஓடுமான்னு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்கிற பேங்க்குங்க. ப பசங்க படிக்கிறதற்கு கல்வி கடனை போய் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, அந்த பிள்ளைகளை பாருங்கள். வாழ்க்கை சங்கடம் அல்ல, சந்தோஷம் அல்ல, சங்கடம். லோன், கார் லோன் வாங்கிக்கங்கன்னு ஃபோன் பண்ணி பேசுற இதே நிறுவனங்கள் கல்வி கடன் கடனை கேட்கிற மாணவர்களை அலைக்கடிக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த வாழ்க்கை சந்தோஷம் அல்ல, சங்கடம். அதனால தான் சொன்ன வாழ்க்கையில் இன்னைக்கு என்னடா, மதுரை மீனாட்சிக்கும் காஞ்சி காமாட்சிக்கும் நாளும் ஒரு கல்யாணமா? எங்க எதிர்த்து விட்டு காமாட்சி வயசுக்கு வந்து நாளாச்சு, எப்பத்தான் கல்யாணம்னா இரண்டு பேர் உடன்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு குடும்பம் கடன்பட வேண்டுகிற சூழ்நிலையில் இருப்பதனால் இந்த வாழ்க்கை சந்தோஷம் அல்ல, சங்கடம். எங்க தெருவழியா போயிருந்தேங்க, சதாஸ்க்கு சொல்றேன், தெருவழியா போயிருந்த ஒரு பையன் என்ன சொன்னா, மாமா இங்க வாங்க, மாமா இங்க வாங்கன்னா. என்னடா ரோட்ல போற என்ன மாமான்னு கூப்பிடுறான்னு போனா அவங்க வீட்டில் அந்த அவங்க அப்பா என்ன பண்றா, கட்டிலுக்கு அடியில போய் ஒழிஞ்சிருங்கிறாங்க. அந்த அம்மா இவ்வளோ நீட்டு விளக்கமாறு தொடப்பக்கட்டை இவ்வளோ பெருசா எடுத்துன்னு, ஏ ஆம்பளை அந்த வெளியே வாயா நீட்டுறா. அந்த என்னடா நடந்துச்சுன்னா, ஏ குரங்க நேற்று ராத்திரி பதினோரு மணி வரல எங்க சுத்திட்டு வந்தேன்னு அந்த அம்மா கேட்கறான். அதுக்கு அந்த ஆள் சொல்றான், அதுக்கேண்டி கழுதையா கத்தறன்னு. அந்த பையன் கேட்கறான், அப்பா குரங்கு, அம்மா கழுத, மாமா நான் யாருன்னா, என்ன மாமான்னு சொல்லிட்டு நான் யாருன்னு யோசிக்கிறேன்டா என்று நினைக்கிற அளவுக்கு இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் வாழ்க்கைங்க. நான் கேட்கிற சிம்பிளா சொல்றேங்க, வாழ்க்கை என்பது ஒரு எலி கூண்டுங்க. வாழ்க்கைங்கிறது எலி கூண்டு தான். வெளியே இருக்கிறவர்ல எல்லாம் என்ன பண்ணுவான், வாழ்க்கைங்கிற இல்லறத்துக்குள்ள போன போனோம் துடிப்பான். உள்ள போய் எலி மாட்டிச்சுன்னா வடையும் சாப்பிடாது, தேங்காய் சில்லும் சாப்பிடாது, எப்படா வெளியே வரலாம் வெளியே வரலாம்னு நினைக்கிற மாதிரி வாழ்க்கை என்பது சந்தோஷம் அல்ல, சங்கடம் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இன்னைக்கு கேட்கிறேன், அன்னை தேசத்தை விட்டு எண்ணெய் தேசத்துக்கு போய் அடுப்பு அமாவாசையாக இருக்கக்கூடாது, பௌர்ணமியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னை பிழிந்து எண்ணெய் வார்த்து கொண்டிருக்கிற அந்த வெளிநாடுகளிலே எண்ணெய் அரேபிய வளைகுடா நாடுகளிலே வேலை செய்யக்கூடிய எண்ணற்ற இளைஞர்கள் வாழ்க்கையிலே வசந்தமாக வருவார்களா என்று சொன்னால் அடுப்பு எரிய வேண்டும் என்று சென்றவர்கள் கரிக்கட்டையாக திரும்பி வருகிறார்களே. குவைத்து போன்ற நாடுகளில் இருக்கிற போது அவர்கள் குடும்பத்தை பாருங்கள், வாழ்க்கை சந்தோஷம் அல்ல சங்கடம் என்றுதான் கூவுவார்கள். நடுவுல இன்னைக்கு என்ன நினைக்கிற வாழ்க்கையில, வாழ்க்கைங்கிறது எப்படின்னா, இவரை பொறுத்தவரையில இந்த அணி ரெண்டு பேரை பொறுத்தவரையில மாம்பழம் மாதிரி. மாம்பழத்தை பார்த்தீங்கன்னா அடே எங்க அப்பா என்ன அழகா இருக்குது, என்ன வாசமா இருக்குதுன்னு நினைப்போம். ஆனால் மாம்பழத்துக்குள்ளே வண்டின் குடைச்சலை மாம்பழம் தவறி மற்றவர்கள் அறிய மாட்டார்கள் என்பதுதான் உண்மைங்க. அவனுக்கு தாங்க தெரியும். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, உறவுகளை நேசிக்க வேண்டும், கருவிகளை பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு வாழ்க்கை முறை எப்படின்னா, உறவுகளை பயன்படுத்துகிறார்கள், கருவிகளை நேசிக்கிற வகையில வாழ்க்கை வந்து விட்டதேங்கிறதா இன்றைக்கு சிக்கல். முதியோர் இல்லத்துக்கு போறேங்க, வீட்டில் அம்மா அப்பாவை வச்சு பாதுகாக்கல, முதியோர் இல்லத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிற தாய்மார்களையும் தந்தைமார்களையும் வயதானவர்களை பாருங்கள். உங்கள் வாழ்க்கை என்பது சந்தோஷமா சங்கடமானா அவர்கள் சொல்லுவார்கள் சங்கடம்னு. ஒருத்தர் சொன்னா பையன் எப்ப வருவானா, எப்பனா வருவானா, நல்ல ஜெயந்தா என்கிற கவிதை எழுதுனா, இது மனிதர்கள் பார்க்கக்கூடிய மனித காட்சி சாலை, இது மிருக காட்சி சாலை அல்ல, மனித காட்சி சாலை. பால் குடித்த மிருகங்கள் அவ்வப்போது வந்து பார்த்து விட்டு போகும்னு சொன்னான்னா, ஒரு முதியோர் இல்லத்தில் ஒரு தாய் எழுதினால், இப்பொழுதெல்லாம் நான் நிலாவை நிமிர்ந்து கூட பார்ப்பதில்லை, ஏன் தெரியுமா? நிமிர்ந்து பார்த்தால் கழுத்து வலிக்கும் என்பதற்காக அல்ல, என் பிள்ளைக்கு நிலாச்சோறு ஊட்டிய ஞாபகம் எனக்கு வந்துவிடுமே என்பதால் நான் பார்க்கவில்லை என்று சொன்னான்னா, அந்த தாயை போய் கேளுங்கள், வாழ்க்கை சந்தோஷம் அல்ல சங்கடம் என்று சொல்லுவார். நான் கேட்கிறேன், இன்னைக்கு என்ன நடக்குது, எவ்வளவு பிரச்சனை. ஒரு ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேங்க. எங்க எங்க வீட்டிலங்க ஜூன் பன்னெண்டாம் தேதி தானே திறந்தாங்க ஸ்கூல். பத்தா பத்தா பத்தாம் தேதி பத்தாம் தேதி திறக்கிற போது எங்கள் வீட்டில் ஒருத்தர், எங்கள் தெருவில் ஒருத்தர், இனிமேல் கவர்மெண்ட் ஸ்கூலில் சே தான் படிக்க வைப்பேன், என் பிள்ளை தனியார் ஸ்கூலில் படிக்க மாட்டேன்னு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துட்டான். கவர்மெண்ட் ஸ்கூலில் எடுத்துன்னு வந்து சேர்க்குறான். சேர்த்த உடனே அவன் இங்கிலீஷ் மீடியம் எல்கேஜி ப்ரீகேஜி எல்லாம் அங்கே படிச்சிட்டான். ஒன்றாவது வயசு வகுப்பில் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கும் போது அந்த பையன் முதல் நாளே வந்து பக்கத்தில் இருக்கிற பையன் சாக்லேட் கொடுக்கணும்னு விரலை பிடிச்சி கடிச்சிட்டான். வாத்தியார் சொன்னார், நாயே முதல் நாளே வந்து கடிச்சிடா நாயேன்னாரு. அவன் இங்கிலீஷ் மீடியத்திலே படிச்சுவான், இங்கிலீஷ் நல்லா பேசுவான், தமிழ் தான் தகராறு, ஆனால் தான் தமிழ் கூட்டத்துக்கு கொண்டு வரணும்னு சொன்னார் ஐயா. அவன் என்ன பண்ணா, நாயேன்னாரு. டேய் ஸ்கூலுக்கு போயிருந்தியா, வாத்தியார் என்னடா சொன்னார்? அப்பா வாத்தியார் நாய் நாய்ங்கிறார்ப்பா, நாயின்னா என்ன பண்ண? நாயின்னா ஒன்றும் இல்லைடா, குடும்பத்துக்காக நான் தான் லோலோன்னு உழைக்கிறேன், நான் தாண்டா நாயினார். நாயின்னா அப்பாவா பண்ணான். மறுநாள் ஸ்கூலுக்கு போனால் இந்த பெஞ்சுக்கு அந்த பெஞ்சு கொடுத்தா சரியான பேயா வந்து என் கிளாஸ்ல மாட்டேடா பேயன்னாரு. அப்பா வாத்தியார் பேய் பேய்ங்கிறார்ப்பா, பேயின்னா ஒன்று என்ன பண்ணான்? நாயா உழைக்கிறேன் நான், உங்கள் அம்மா பேயா கத்துறாளே அவ தாண்டா பேயினார், பேயின்னா அம்மாவை பண்ணான். மறுநாள் ஸ்கூலுக்கு போனால் ஒன் டூ த்ரீ சொல்லி கொடுத்தாரு, சொல்லவே இல்லை. சரியான முண்டமா என் கிளாஸ்ல மாட்டேடா முண்டமேன்னாரு. வீட்டில் வந்து அமைதியாக உட்காந்துருந்தான். ஏன்னா ஸ்கூலுக்கு போனே வாத்தியார் என்ன சொல்லி, அப்பா வாத்தியார் முண்டம் முண்டங்கன்னார்ப்பா, முண்டம்னா என்னடா? அவன் ஸ்கூலுக்கு போனா நாங்கள் அப்பா சொல்கிறேன், முண்டம்னா வேற ஒன்றும் இல்லைடா கண்ணு, தலையில்லாத்துக்கு பேரெல்லாம் முண்டம் தான்டா, நம்ம வீட்டில் இருக்கிற கட்டிலு சேரு சே டேபிள் எல்லாம் முண்டம் தான், அப்போ சோபா செட்டெல்லாம் முண்டமா பண்ணான். ஆமாண்ணா. மறுநாள் ஸ்கூலுக்கு போனால் ஆத்திச்சூடி சொல்லி கொடுக்குறாரு, வாய்ப்பாடு சொல்லி தராரு, எதுவுமே சொல்ல, சரியான தண்டமாக வந்து என் கிளாஸில் மாட்டேன்னு தலையில் ஒரு கட்டு வச்சு தண்டமேனாரு. அப்பா ஸ்கூலுக்கே போக மாட்டோமா இருந்தாலும் தலையில வாத்தியார் கொட்டு வச்சுட்டு தண்டம் தண்டங்கிறார்ப்பா, தண்டம்னா என்னடா? நான் நாயா அலையிறேன், உங்க அம்மா பேயா கத்துறா, நம்ம சொந்தக்காரெல்லாம் வந்து ஓசியில சாப்பிட்டு போறானே அது அவன் தாண்டா தண்டம், தண்டச்சோறுன்னா. அப்போ சொந்தக்காரெல்லாம் தண்டமா பண்ணான். மறுநாள் மழை வச்சு லீவ் விட்டாங்க. அப்பா மார்க்கெட்டு கடைக்கு போயிட்டாரு, அம்மா பாத்ரூம்ல குளிச்சுன்னுக்கிறாங்க. அவன் வீட்டு காம்பவுண்டு கேட்டை பிடிச்சி நின்னுக்கிறான். அந்த நேரம் பார்த்தா அவன் வீட்டுக்கு நாலு சொந்தக்காரன் வந்துட்டான். உடனே அந்த பையன் சொல்றான், வாங்க தண்டங்களா வாங்க, வந்து முண்டத்தில் உக்காருங்க, நாய் கடைக்கு போய்க்குது பேய் குளிக்குதுங்கிறாயா. வாழ்க்கையில இவ்வளவு பெருசு நான் கேட்கிறேன். அதனால தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொன்னார், வாழ்க்கைங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியலையே, வேதனையாக இருக்கிறது என்று சொன்னார். வேட்டையிடு இன்றையில் விட்டு விடு, எந்த விதியினில் ஊஞ்சலில் ஆடுகிறாய், மன வீட்டை தர இன்றையில் பூட்டி விடு, இந்த வெளிவாசற் கோலங்கள் போதுமடி, காமன் கனை ஒரு கண் பார்வையில், கொடும் காலனின் பாசம் ஒரு கண் பார்வையில், ஒன்று ஆமென்று உரை இல்லை அம்மன் அன்னென்று சொல், இல்லை நாமென்று உரை இல்லை நான் என்று சொல், பூமன்றமா இல்லை புதைகுழியா, எந்தன் புகலிடம் எதுவென்று சொல்லிவிடு சொன்னா வாழ்க்கை என்பது சங்கடமாகத்தான் இருக்கிறது. அன்னை எப்ப தெரியுமா சந்தோஷமா இருந்துச்சு? சின்ன வயதில் கலர் கலரா மிட்டாய் சாப்பிடுகிற போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கு இந்த மக்களை பாருங்கள், கலர் கலராய் மிட்டாய் சாப்பிட்டவர்கள் கலர் கலராய் மாத்திரை சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்களே. இந்த வாழ்க்கை அவர்களை கேட்டால் இந்த வாழ்க்கை சந்தோஷம் அல்ல சங்கடமே என்று சொல்லுவார்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த பெருமக்களுக்கும் வாய்மொழி கேட்டவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லி, உங்கள் பாதங்களை பாருங்கள், என் நன்றி மலர்கள் குவிந்து கிடக்கிறது என சொல்லி, நடுவரவர்களே, எங்கள் தொண்டை மண்டலத்துக்கு வந்திருக்கிறீர்கள். மதுரை மண்டலத்திலிருந்து மண்ணிலே இருந்து இன்றைக்கு தொண்டை மண்டலத்துக்கு வந்திருக்கிறீர்கள். தொண்டை நாடு சான்றோர் உடைத்து என்று சொல்லியிருக்கிறார்கள். உங்கள் மதுரையிலே தமிழை வளர்த்தது எங்கள் தொண்டை நாட்டை சார்ந்த சான்றோர்கள் தான். ஆனால் நீங்கள் இன்றைக்கு வருகை தந்தது எங்களுக்கு எப்படி இருக்கிறதுனா, அதற்கு நன்றி சொல்லத்தான் நீங்கள் எங்கள் தொண்டை மண்டலத்துக்கு வந்திருக்கிறீர்கள் என சொல்லி தமிழை வாழ வைக்கிற பெருமை இந்த வடார்காடு வறண்டு போன மாவட்டத்தில் மதுரையிலே இருந்து வந்து வாணியம்பாடியிலே கவிக்கோ அப்துல் ரஹ்மானும் அப்துல் காதரும் தமிழை வளர்த்ததைப் போல இந்த மண்ணில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக என் அண்ணன் கருணாநிதியும் என் நண்பர் சதாசிவமும் மறைந்த லோகுவும் அவர்களோடு இருக்கிற நண்பரும் ஏகாம்பரம் போன்றவர்கள் தமிழை வளர்க்கிறார்கள். அவர்கள் பாதங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்.
தான் எடுத்த தலைப்பிற்கு வலு சேர்க்க வேண்டும் என்பதற்காக எடுத்த உடனேயே சொல்லிவிட்டார், அழுகையில் பிறந்து அழுகையில் முடிகிற சங்கடம் வாழ்க்கை என்று. ஆனால் ஒரு ஆச்சரியம் பாருங்கள், எல்லாவற்றையும் அடைந்து விட வேண்டும் என்று விரும்புகிற மனிதன் இந்த உலகத்திற்கு வருகிற போது கைகளை மூடிக்கொண்டு வருகிறான். எல்லாவற்றையும் பற்றி அடைந்து விட வேண்டும் என்று விரும்புகிற மனிதன் இந்த உலகத்திற்கு வருகிற போது கைகளை மூடிக்கொண்டு வருகிறான், எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவித்த பிறகு இந்த உலகத்தை விட்டு போகிற போது மனிதன் கைகளை விரித்து கொண்டு போகிறான், எதுவும் கொண்டு போகவில்லை என்று சொல்லுவதற்கு. அழுகையில் துவங்கி அழுகையில் முடிகிற வாழ்க்கை. விவசாயிகளை கேளுங்கள், வீதிகளில் விடப்பட்ட முதியோர்களை கேளுங்கள், கற்ற கல்விக்கு வழியில்லாத குழந்தைகளை கேளுங்கள், படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கும் இளைஞர்களை கேளுங்கள், அவர்களை போய் கேளுங்கள், வாழ்க்கை சங்கடமா சந்தோஷமா என்ற கேள்வியை ஆணித்தரமாக எழுப்பியிருக்கிறார். இரண்டு அணித்தலைவர்களும் தாங்கள் எடுத்துரைக்க விரும்பியதற்கான வாழ்வியல் உதாரணங்களோடும் இலக்கிய உதாரணங்களோடும். எனக்கு ரொம்ப பிடித்தது அது அபி எழுதிய கவிதை, பழத்தின் அழகை பாராட்டுவார்கள், உள்ளிருந்து குடையும் வண்டின் குடைச்சலை யார் உணர்வார்கள் என்று அபி எழுதியிருப்பார். பார்ப்பதற்கு மகிழ்ச்சி. அதை விட ஒரு வரு போகிற போது சொன்னார், இரண்டு மனங்கள் உடன்படுவதற்கு கடன்பட்டுத்தான் ஆக வேண்டுமா என்ற வாழ்க்கையை சங்கடத்தின் அடையாளமாக வாழ்வியல் இலக்கிய அனுபவங்களோடும் தொகுத்து சொன்னார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.